ஒரு பணக்கார முதலாளிக்கு ஒரு அழகான பெண் ஒருவள் இருந்தாள். அவளுக்கு திருமணம் செய்து வைக்க வயது வந்துவிட்டதால் திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்தார்கள். அவளுடைய தந்தை ஊரில் இருக்கும் தகுதியான இளைஞர்களுக்கு ஒரு போட்டி ஒன்றை வைத்து அந்த போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அந்த வாலிபருக்குத்தான் தன் மகளை கல்யாணம் செய்து வைப்பதாக அறிவித்தான். போட்டி நடக்கும் நாளன்று அந்த ஊரில் வசித்த திறமையான, உடல் வலுவான, மிக புத்திசாலியான இளைஞர்கள் அனைவருமே ஒன்று கூடுகிறார்கள். சில இளைஞர்களின் கையில் பேப்பரும் பேனாவும் இருந்தது. சில இளைஞர்களின் கையில் வீச்சருவாள், சில இளைஞர்களின் கையில் கத்தி, இன்னும் சில இளைஞர்களின் கையில் துப்பாக்கியுடன் வந்திருந்தார்கள். அவர்கள் எல்லோரையும் தன்னுடைய மிகப்பெரிய நீச்சல் குளத்திற்கு அந்த பணக்காரர் அழைத்து கொண்டு போனான். இந்த நீச்சல் குளத்தில் இந்த முனையிலிருந்து மறுமுனைக்கு முதலில் யாரால் நீந்தி செல்ல முடிகிறதோ அந்த பையனுக்குத்தான் என் மகளை திருமணம் செய்து கொடுப்பேன் என்றார். அந்த பெண்ணின் அப்பா சொல்லி முடித்த அடுத்த வினாடியே அனைவருமே நீச்சலுக்கு தயாராக இருந்தார்கள். விரைவாக அந்த இளைஞர்கள் வேகமாக ஆடைகளை கழற்ற ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அந்த பணக்கார மனிதன் சொன்னான், திருமணம் மட்டுமில்லை, கூடவே ஒரு $10 மில்லியன் பணமும் வசிக்க ஒரு தனி பங்களா கூட தருவேன் என்றான். என்னுடைய வருங்கால மருமகனை இந்த நீச்சல் குளத்தின் மறுகரையில் நான் சந்திக்கிறேன் என்று சொல்லியவாறு அந்த இடத்திலிருந்து நடந்து சென்றான். இப்படி அவன் சொல்லி முடித்த உடன் மொத்த இளைஞர்களுமே இன்னமும் வேகமாக நீச்சல் குளத்தின் தண்ணீரில் இறங்க தயாராக இருந்தார்கள். அப்பொழுது அந்த பணக்காரனுடைய ஹெலிகாப்டர் ஒன்று அந்த நீச்சல் குளத்துக்கு மேலே பறந்து வந்து நிறைய முதலைகளை அந்த குளத்தில் கொட்டிவிட்டு சென்றது. இதனை பார்த்த இளைஞர்களுக்கு ஒரே மரண பயம். உடனே அனைவருமே பின்வாங்கினார்கள். அவர்கள் ஏமாற்றத்துடன் மீண்டும் தாங்கள் உடுத்தியிருந்த உடைகளை மாட்டிக்கொண்டார்கள். அந்த பணக்கார மனிதன் அந்த இளைஞர்களை பார்த்து சொன்னான், இது என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது, யாராலும் இந்த போட்டியை வெல்ல முடியாது, நிச்சயமாக எவனாலும் ஜெயிக்க முடியாது என்று சத்தமாக சொல்லிக் கொண்டிருந்தான். அப்பொழுது உடனே ஒரு இளைஞன் மட்டும் நீச்சல் குளத்தில் வேகமாக குதித்தே விட்டான். அவன் குதிக்கின்ற சத்தம் கேட்டவுடன் அருகில் இருந்த அத்தனை பேருமே ஒரே ஆச்சரியமாக திகைத்து போய் அந்த இளைஞனை கண் இமைக்காமல் பார்க்கிறார்கள். அந்த குளத்தில் நீந்திய திறமையான இளைஞன் மிக சாதுரியமாக அத்தனை முதலைகளிடமிருந்து விலகி மிக வேகமாக நீந்தி மறுகரையில் சட்டென்று ஏறிவிட்டான். அந்த பணக்கார மனிதனால் அதனை பார்த்து நம்பவே முடியவில்லை. ஆச்சரியப்பட்டான். மிக அருமை என்றான். அவன் தருவதாக சொன்ன அனைத்து விஷயங்களுக்கும் இன்னும் ஒருபடி மேல் போய் அந்த இளைஞனிடம் சென்று அவனை பார்த்து, உனக்கு என்னென்ன வேண்டும் சொல், அத்தனையும் தருவதற்கு ரெடியாக இருக்கிறேன், சொல் அப்படின்னு என்று சொல்கிறான். அதற்கு அந்த இளைஞனோ இன்னமும் அந்த கடுங்குளிர் நடுக்கத்திலிருந்து மீளவே இல்லை. அவன் கண்கள் மிரட்சியில் அரண்டு போயிருந்தன. அவனுடைய முகப்பாவனையை அவன் மாற்றிக்கொண்டு கண்களில் வெறியுடன் கேட்டான், இந்த விஷயமெல்லாம் இருக்கட்டும், என்னை யார் இந்த குளத்தில் தள்ளிவிட்டார்? முதலில் தள்ளிவிட்டவனை மட்டும் யார் என்று என்னிடம் காட்டுங்கள் என்றான் அந்த இளைஞன். ஹெலிகாப்டர் மூலம் அந்த நீச்சல் குளத்தில் கொட்டிய அனைத்து முதலைகளுமே உயிரற்ற ரப்பர் முதலைகள். ஆனால் இளைஞர்களுக்கு ஏற்பட்ட பயத்தில் முதலைகள் எல்லாம் ரப்பர் முதலைகள் என்று கூட பக்கத்தில் சென்று பார்க்கவே இல்லை. ஆக முதலைகள் இருந்த நீச்சல் குளத்தில் உள்ள தண்ணீரில் தள்ளிவிடப்படும் வரை உன் மீது இருந்த திறமை என்னவென்றே உனக்கு தெரியாது. அது ரப்பர் முதலைகள் போன்றுதான் நம் வாழ்வில் பிரச்சனைகளும் போலியானதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இளைஞனை முதலைகளுக்கு காவு கொடுக்க நினைத்தவர்களால் தான் உனக்குள்ளே இருந்த திறமையை வெளியே கொண்டு வர உதவியது என்றே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் இது போன்ற மிகவும் மோசமான கடினமான தருணங்களை நாம் கடக்கும் பொழுதுதான் நம் மீது இருக்கும் உண்மையான திறமை வெளியே கொண்டு வர முடிகிறது. சில மனிதர்கள் இந்த மாதிரி அசாத்திய பிரச்சனைகளில் வலுக்கட்டாயமாக தள்ளப்படும் பொழுது மட்டுமே அவர்களால் வாழ்வின் உயர்ந்த இலக்கை அடைய முடிகிறது.